ஊடக நண்பர்களுக்கு அவர் பேசிய அந்த நாடாள் மாநிலங்களவையில் அவர் பேசிய குறிப்பை நான் உங்களுக்கு நாங்கள் தர்றேன். பத்திரிகை ஊடகத்துக்கு தரோம். எங்கப்பா கொடுத்துருங்க, நீங்களே வாங்கி பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்குங்க. அதில் அவர் பேசுகின்ற பொழுது மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் அவர்கள் கனிம வள சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வருகின்ற பொழுது அந்த பில்லில் திரு தம்பித்துரை அவர்கள் பேசுகின்றது கருத்து, பேசிய கருத்து ஏல முறை நல்லது என்பதற்காக மாண்புமிகு மத்திய அமைச்சர் கொண்டு வந்த அந்த சட்ட முன்வடிவை மசோதா மசோதாவை வரவேற்கிறேன். இதில் பல நல்ல அம்சங்கள் உள்ளன. ஏல முறையில் எந்த விதமான முறைகேடுகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் இல்லை என்பதால் நாங்கள் ஏல முறையின் குத்தகை உரிமை வழங்குவதற்கான சிறந்த முறை, ஆதலால் அதை நாங்கள் வரவேற்கிறோம் தான் சொல்கிறார். வேறு எதுவுமே சொல்லலை. அதுக்கு பிறகு நிறைய பேசுகிறார். இதற்கு முன் வழங்கப்பட்ட நிலக்கரி சுரங்கங்களில் முறைகேடு நடைபெற்றுள்ளன. இதெல்லாம் திரு தம்பித்துரை அவர்கள் அவையில் பேசினது. பல வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. குறுக்கீடு. பல வழக்குகள் இன்னும் நிலுவையில் உள்ளன. குறுக்கீடு. நான் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுக்கின்றேன். இதற்கு முன் உரிமை பெற்றவர்கள் பல்வேறு முறைகேடுகளை செய்துள்ளனர். அவ்வாறு முறைகேடுகள் செய்தார் மீது மத்திய அரசு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நம்புகிறேன். குறுக்கீடு. நான் இங்கு மற்றொரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட விரும்புகின்றேன். தமிழ்நாட்டில் நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் உள்ளது. குறுக்கீடு. நேற்று அங்கு என்ன நடக்கிறது என்று நான் கேள்வி எழுப்பினேன். அப்போது அமைச்சர் கூறினார், அதை மதிப்புக்குரிய அமைச்சருக்கு அனுப்பலாம் என்று. குறுக்கீடு. நான் அந்த அமைச்சரிடம் சுரங்கத்தினால் விவசாயிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார் என்று கூறினேன். குறுக்கீடு. அவர்கள் நிலங்களை காக்க மத்திய அரசு மற்றும் மாநில அரசு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். ஏனெனில் அவர்கள் லிக்னைட் கார்ப்பரேஷன் கூடுதல் நிலங்களை கையகப்படுத்த முயற்சிக்கின்றார்கள். விவசாயிகள் அதற்கு மறுப்பு தெரிவித்து போராட்டம் நடத்துகின்றனர். அவர்கள் நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷனுக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறார்கள். மற்றும் பல பிரச்சனைகள் உள்ளன. நான் மத்திய அமைச்சரை இந்த விவகாரத்தில் உதவ முன்வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றேன். நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷனில் நடக்கும் போராட்டங்கள் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கையிலே மத்திய அமைச்சர் உடனடியாக எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதன் அடிப்படையில் நான் இந்த மசோதாவை ஆதரிக்கிறேன். இதில் என்னங்க தப்பு? எங்கேயாவது இன்றைக்கு மதுரை மாவட்டம் மேலூரில் நாயக்கர்பட்டியில் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எங்கேயாவது குறிப்பிட்டிருக்காரா? எதுவுமே இல்லை. வேற வழி இல்லை. திராவிட முன்னேற்ற கழக அரசு இதில் அலட்சியமாக இருந்த காரணத்தினால் இன்னைக்கு டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. அதை மறைப்பதற்கு எங்க மேல் குற்றம் சொல்லி தப்பிக்க பார்க்குறாங்க. இது இந்திய அளவில் இந்த மசோதா கொண்டாந்துருக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை. அப்போ கொண்டு வருகின்ற பொழுது ஒரு பொதுவான கருத்தை எங்களுடைய நாடாளுமன்ற சொல்லியிருக்காரு. இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா யூபிஏ ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைந்தது. யூபிஏ ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைந்தது. அப்பொழுது அவர்களுக்கு யார் வேண்டிப்பட்டவர்களோ அவர்களுக்கு இந்த கனிம சுரங்கத்தை கொடுத்தாங்க. அப்போ அரசாங்கத்துக்கு வருகின்ற வருவாயெல்லாம் போயிட்டுது, பெரிய ஊழல் நடந்தது. அதற்கு பிறகாக என்டிஏ அரசாங்கம் வந்த பிறகு அதை மாற்றி ஏல முறையில் கொண்டாந்தாங்க. ஏல முறையில் கொண்டு வருகின்ற பொழுது யார் வேணாலும் ஏலத்தில் கலந்து கொள்ளலாம். யார் அதிகமாக ஏலத்தில் எடுக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் அந்த உரிமை வழங்கப்படும். அப்போது அந்த வருவாய் அரசாங்கத்துக்கு வருது. இதை வரவேற்று பேசியதில் என்ன தவறு? இதைத்தான் அவர் பேசியிருக்கிறார். ஆனால் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்கள் மீது அவதூறு விளைக்கின்ற விதமாக வலைதளங்களே இப்படி தவறான செய்தி பரப்பியிருக்கிறார்.